ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் கழித்து டெய்லரிங் வீடியோவுக்கு வந்திருக்கேன். பேக் டு ஃபார்முக்கு. எதுக்கு இவ்வளோ நாள் வீடியோ போடலன்னா நிறைய பேர் கேட்டாங்க, என்ன உடம்பு சரியில்லையா, எதுக்கு வீடியோ போடலை, உங்கள் டெய்லரிங் வீடியோக்காண்டி எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம் தெரியுமா, நீங்கள் சொல்கிறது வந்து நீங்கள் சொல்லித்தரது நல்லாவே புரியுது, உங்கள் வீடியோக்காண்டி எவ்வளோ பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், சீக்கிரம் போடுங்க சீக்கிரம் போடுங்க சீக்கிரம் போடுங்கன்னு நிறைய மெசேஜ். இன்றைக்கி கால் இன்றைக்கி ஒரு அஞ்சு பேர்கிட்ட கால் பண்ணிட்டாங்க. நிஜமா நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, சேலத்துலேருந்து ஒரு சிஸ்டர், அப்புறம் ஈரோட்லேருந்து ஒரு சிஸ்டர், அப்புறம் மதுரையிலேருந்து ஒரு சிஸ்டர், இந்த மாதிரி மெசேஜும் சரி காலும் சரி, கோயம்புத்தூர், சென்னை, நிறைய இருக்காங்க நம்மளுக்கு, ஆந்திரா, எல்லா ஸ்டேட்லேயுமே இருக்காங்க, நிறைய சிஸ்டர்ஸ் இருக்காங்க. என் மேலே உள்ள அன்பிலையும் அக்கறையிலையும் நிறைய பேர் உடம்பு சரியில்லையா, ஏன் வீடியோ போடல, போடுங்க போடுங்க கேட்டிருந்தாங்க. லாஸ்ட்டாக நம்ம மூணு மீட்டரில் Short Gown கட்டிங் வீடியோ போட்டிருந்தேன், அதோடு நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் விளாக்ஸ் தான் போட்டேன். அதுக்கடுத்து ஸ்டிச்சிங், இதை வந்து ஸ்டிச்சிங் வீடியோ இன்றைக்கி எடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். இன்றைக்கி நம்ம இதை தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஸ்டிச்சிங் முடிச்சுட்டு இதை நான் எடிட் பண்ணி இன்றைக்கே நான் அப்லோட் பண்ணிடுவேன். இன்றைக்கி நைட்டே நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி நைட்டு முடியலைன்னா நாளைக்கு காலைல அப்லோட் பண்ணுறேன். பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் என்னென்னா, டெய்லியுமே டெய்லரிங் வீடியோ போட முடியாத பட்சத்தில் இடையில இடையில விளாக்ஸ் போடுறேன். தயவுசெய்து அதுக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், விளாக்ஸும் பாருங்கள். இந்த டெய்லரிங் வீடியோவாக கண்டினியூவாக போட்டுட்டு இருக்கும்போது உங்களை பற்றி சொல்லுங்கள் சிஸ்டர், உங்கள் வீட்டில் எல்லாத்தையும் காமிங்க அப்படின்னு சொல்லி இடையில நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. விளாக்ஸ் போடுறேன், இப்போ டெய்லரிங் வீடியோ மாற்றி மாற்றி எல்லாமே போடுறேன். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதிகமாக டெய்லரிங் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு என்னோடய சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே நீங்கள் நல்லா இருக்கீங்களா என்ன ஏதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணிடுங்க. நான் வந்து எனக்கு பரவாயில்ல, இப்போ ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்து அம்மம் போட்டு இப்போ எந்திரிச்சு வந்து ஒரு நாலு நாள் ஒன் வீக் ஆகுது. மேல் வலிக்கு இருந்தாலும் பரவாயில்ல, இது ரொம்ப நாள் ஆகுது, நம்ம இடையில இவ்வளோ பேர் கேட்டுட்டாங்க, இதுக்கு மேலே கேப் போடக்கூடாதுன்னு இன்றைக்கி உட்காந்து நேற்று இன்றைக்கும் மொத்தம் ஒரு ஏழு கவுன் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் பார்த்துக்கோங்க. நேற்று இன்றைக்கி மட்டும். ஆனால் வீடியோ எடுக்கலை, அவசரமாக கொடுக்க வேண்டியது முன்னாடியே தந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடி கொடுத்தவங்க இன்றைக்கி தான் நேற்று டெலிவரி கொடுத்தேன், அப்புறம் இன்றைக்கி டெலிவரி கொடுத்துருக்கேன். அப்புறம் இன்றைக்கி வீடியோக்காண்டி இதை தச்சிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி கையில் எடுத்திருக்கேன். வேறு என்ன வந்து இப்போ எனக்கு உடம்பு பரவாயில்ல, மேல் வலி இருந்துக்கிட்டே இருக்குது, மற்றபடி ஓகே. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், சும்மா சும்மா பேசிகிட்டு இருக்கேன். இன்னொரு மெயின் என்னென்னா, நான் தான் வீடியோ எடுக்கணும், நான் தான் எடிட் பண்ணணும். எனக்கு எடிட்டிங் நாலேஜ் கிடையாது, சுத்தமாக எடிட் பண்ண தெரியாது. நானே செல்ஃபாக வீடியோ எடுத்து எடிட் பண்ணி நானே அப்லோட் பண்ணணும். எல்லா வேலையும் வேறு பார்க்கணும். என்னால் முடியல பார்த்துக்கோங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் கொஞ்சம் வீடியோஸ் அதிகமாக என்னால் போட முடியல. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ரோப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஒன்றே கால் மீட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இதை ரெண்டாக கட் பண்ணி நம்ம சம்சா வச்சிடலாம். ஃபஸ்ட்டு தெரிஞ்சிருக்கும், சம்சா வைக்கிறது ரொம்ப ஈஸி தான், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
இங்கே பாருங்கள், ஒரு ரோப்புக்கு மூணு வச்சிட்டோம். அதே மாதிரி இன்னொன்றுக்கும் வச்சிடலாம். இன்னொன்றுக்கும் வச்சு முடிச்சிட்டோம். இது ஓரமாக வச்சுக்கலாம். நம்ம வந்து பாடி பார்ட்டை எடுத்துக்கலாம். லைனிங் வந்து கரெக்டாக எக்ஸாக்ட் அளவு கட் பண்ணியிருக்கோம். கட்டிங் வீடியோவில் பாருங்கள். இது வந்து ச மெயின் துணி வந்து சும்மா சதுரமாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இதை புரியலைன்னா நீங்கள் கட்டிங் வீடியோ பார்த்துட்டு இதுக்கு வாங்க. இப்போ வந்து நகலாமல் இருக்கிறதுக்கு நம்ம குண்டூசி குத்தி வச்சுக்கலாம். இப்போது நல்ல பக்கம் மெயின் துணி நல்ல பக்கத்து மேலே லைனிங்கை வச்சு கழுத்து அடிக்க போகிறோம். கழுத்து தைக்க போகிறோம். ஒரு கால் இஞ்சி அந்த அளவில் மெதுவாக தைங்க. அப்போ தான் வந்து அந்த ஷேப் வந்து கரெக்டாக வரும். கழுத்தை சுற்றி நான் அடிச்சுக்கிட்டேன். எப்போதுமே மெயின் துணி வந்து எக்ஸாக்ட் அளவு லைனிங் மாதிரியே கட் பண்ணாமல் இந்த மாதிரி சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கழுத்தை வெட்டி விட்டுக்கலாம். இப்போ இந்த பார்த்தீங்களா, இப்போ வந்து இந்த லைனிங் இப்படி எடுத்து அமுக்கடி போட போகிறேன். ஒரு அமுக்கடி போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுத்தை அடிச்சுக்கலாம். லைனிங் மேலே அமுக்கடி. இப்போது லைனிங்கை உள்ளே தள்ளி விட்டுட்டு கழுத்தை சுற்றி தையல் போட போகிறோம். இப்போ கழுத்தை சுற்றி தையல் போட்டோம். இப்போ உள் பக்கத்தோடி சுற்றி தையல் போட போகிறோம். இந்த லைனிங் கரெக்டாக எக்ஸாக்ட் அளவுக்கு கட் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதில் சுற்றி தையல் போட்டுட்டு அப்படியே இழுத்து இழுத்து விட்டு துணி மடங்கி இருக்காமல் எல்லாத்தையும் சுற்றி கட் பண்ணி விட்டுக்கலாம். அப்பப்போ இருட்டாக வேறு தெரியுது. இது வந்து பேக் சைடு பார்த்துக்கோங்க. பேக் சைடு வந்து நார்மல் டாட்டு பிடிச்சா போதும். ஷோல்டரை சென்டரை கணக்கு பண்ணி நார்மல் டாட் பிடிச்சிக்கலாம். ஃப்ரண்ட்டு வந்து பிரின்சஸ் கட்டு ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு ஹைட்டுக்கு கால் இன்ச்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கொண்டு வந்து முடிச்சிட வேண்டியதான். அதே மாதிரி இந்த சைடும் ஷோல்டர் சென்டரை கணக்கு பண்ணி முடிச்சிட வேண்டியதாக. பாருங்கள், டாட் பிடிச்சாச்சு. பேக் சைடு டாட் பிடிச்சி ரெடியாக இருக்குது. இப்போ இப்போ இது பேக் சைடு. இப்போ ஃப்ரண்ட் சைடு தச்சுக்கலாம். நான் கட் பண்ணும்போது வீநெக் வைக்கணுங்கிற பிளான் பண்ணி வச்சுருந்தேன், யோசிச்சு வச்சுருந்தேன். ஆனால் மறந்தாலும் எப்போதும் இல்லை, இது ஒரு மாதிரி இலக்கழுத்து மறந்தாலும் இலக்கழுத்து கட் பண்ணிட்டேன். குண்டூசி குத்தி வச்சுக்கலாம் நகலாமல் இருக்கிறதுக்கு. நம்ம கழுத்து அடிச்சுக்கலாம். கழுத்து அடிக்கும்போது ஸ்லோவாக அடிங்க, அப்போ தான் அந்த ஷேப் கிடைக்கும்.
இப்போ கழுத்தை அடிச்சிட்டோம். இப்போ வந்து கழுத்தை கட் பண்ணி விட்டுக்கலாம் உள்ளே. இப்போ ஸ்நாச் கட் பண்ணி விட்டுட்டு ஸ்நாச் கட் பண்ணியாச்சு. இப்போ அமுக்கடி போட்டுக்கலாம். அமுக்கடி போட்டாச்சு. இப்போ லைனிங்கை உள்ளே தள்ளி விட்டு கழுத்தை சுற்றி தையல் போட்டுக்கலாம். இப்போ உள்ள உள் சைடோடி லைனிங்கை சுற்றி தையல் போட்டுக்கலாம். கட் பண்ணி விட்டுக்கலாம் எக்ஸ்ட்ராஸை. இப்போ இதில் வந்து பிரின்சஸ் கட் டாட் பிடிக்க போகிறோம். எப்படின்னா ஷோல்டர் சென்டர் கணக்கு பண்ணி, இது பார்த்தீங்களா, இது ஷோல்டர் சென்டரை கணக்கு பண்ணுங்கள். ஷோல்டர் சென்டர் இதான், இந்த சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்டர்லேருந்து நாலு இன்ச்சு, இதான் நாலு இன்ச்சுன்னு வைங்களேன், மேலேருந்து ஒன்பது இன்ச்சு, இதான் ஒன்பது இன்ச்சு அப்படின்னு புள்ளி வச்சுக்கோங்க. இங்கேருந்து சென்டர்லேருந்து நாலு, இங்கே மேலேருந்து ஒன்பது. இப்படி ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஆம் கோல் சென்டரில் கொண்டு இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்படி கோடு போட்டு அதே ஒரு வளைவாக போட்டுக்கலாம். பிரின்சஸ் கட் டாட் எப்படிங்கிற கட் பண்ணாமல் எப்படி தைக்கணுங்கிறத நான் தெளிவாக வீடியோ போடுறேன். மார்க் பண்ணிக்கிட்டே நான் தெரியுதா வீடியோவில்? இப்படி இந்த சைடும் அந்த மார்க் பதிகிற மாதிரி நம்ம இப்படி பண்ணிக்கலாம். இந்த சைடு இப்போ மார்க் பதிஞ்சிருக்கும். அதே வந்து நம்ம டார்க் பண்ணிக்கலாம். அங்கே பார்த்தீங்களா பதிஞ்சிருக்கு. இப்போ இதை நம்ம பிடிக்க போகிறோம். ஒரு கா இப்படி மடித்து நார்மலாக டாட் பிடிக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு கால் இன்ச்சி வந்து ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்படி ஒரு விரலை வந்து இப்படி இது உள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா லைனிங்கும் மெயின் துணியும் தனியாக பிரிஞ்சிடக்கூடாது தையல் விழும்போது ஒன்று போல் இருக்கிறதுக்காண்டி. இது வந்து மெதுவாகவே தைங்க, ஏன்னா வளைவு வரணும். ஸ்லோவாக தைச்சாதான் அந்த வளைவு வரும். டாட்டு பிடிச்சிட்டேன். இப்போ அமுக்கடி போட போகிறேன். அமுக்கடி நல்லா விரித்து வச்சு பார்த்தீங்களா பிரின்சஸ்க்கு டாட்டு பிடிச்சிட்டேன் பாருங்கள். இதே மாதிரி இந்த சைடும் பிடிச்சிக்கலாம். ஃப்ரண்டோட நல்ல பக்கத்துக்கு மேலே பேக்கோட நல்ல பக்கத்தை வச்சு ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டரை ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து கைக்கு போயிடலாம். கை வந்து பஃப் ஹேண்டுக்கு தான் நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். கட்டிங் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இதுதான் வந்து பஃப் ஹேண்டுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதில் இருந்து இது வரைக்கும் நம்ம பஃப் தான் வைக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சு பார்த்தீங்களா பஃப் வச்சுருக்கேன். இதே மாதிரி ஆப்போசிட் சைடில் கீழே வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில், இப்போ இங்கே ப்ளீட் வந்து இங்கே பக்கம் எடுத்துருக்கேன்னா இப்போ கீழே வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் எடுக்க போகிறேன்.
பார்த்தீங்களா, இவ்வளோதான் பஃப்பு வச்சுட்டோம். ஆப்போசிட் டைரக்ஷனில் வைக்கணும். இப்போது இதோட உள் பக்கத்தில் லைனிங்கை வச்சு சுற்றி தையல் போட போகிறோம். இப்படி வச்சு வருது. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து கையில் நம்ம ஆர்டர் மாதிரி வச்சு மடிச்சு அடிப்போம் இல்லையா, அதுக்கு இதோட உள் பக்கத்தில் இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. உள் பக்கத்தில் இதோட நல்ல பக்கம், இதுதான் நல்ல பக்கம், இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆல்ரெடி தையல் போட்டிருக்கோம்ல, அதே தையலில் போடுவோம். இந்த ஒரே மெத்தடு தான் பட்டு பாவாடையிலேருந்து எல்லாத்துக்குமே வரும். இந்த உள் பக்கத்துலேருந்து வைக்கிறது. தையல் போட்டோமா. இப்போ பாருங்கள், இப்படி திருப்பி கொண்டு வந்து இதை வந்து இப்படி மடித்து இங்கே எக்ஸ்ட்ரா இருக்குது, இதை கட் பண்ணி விட்டுக்குவோம். இதை வந்து இப்போ மடித்து ரெண்டு மடிப்போ மூணு மடிப்போ அது நம்ம விருப்பம். அமுக்கடி போடணும்னா போட்டுக்கோங்க. அமுக்கடி போட்டால் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கொஞ்சம். இந்த இப்போ மடித்து நான் மூணு மடி மடிச்சுக்கிறேன். மூணு மடி மடித்து நான் இப்படி தையல் போட போகிறேன். பாருங்கள், இந்த பார்டர் மாதிரி வச்சுட்டேனா அவ்வளோதான். இதுதான் பஃப் ஹேண்டு. இதே மாதிரி இன்னொரு கையும் நம்ம ரெடியாக தைச்சி வச்சுக்கலாம். மணி வந்து ரொம்ப லேட்டாகிட்டு பார்த்துக்கோங்க, இதுக்கு மேலே இருந்து முடியாது. இப்போ வந்து நான் வீட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு துணியெல்லாம் துவைச்சி போட வேண்டியிருக்கு. அதனால் வீட்டுக்கு கிளம்புறேன். நாளைக்கு பேலன்ஸ் பார்த்துக்கலாம். நேற்று வந்து பாதியில் விட்டுட்டு போனதை இன்றைக்கி வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். பக்கத்தில் இந்த பார்டருக்கு துணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இதோட நல்ல பக்கத்தை வச்சு தைச்சிட்டு இப்போ அப்படி திருப்பி இப்படி கொண்டு வந்துட்டு இதை ஒரு மூணு மடிப்பாக மடித்து அந்த ஹேண்டுக்கு எப்படி தைச்சோமோ அதே மாதிரி தைச்சிக்கலாம். பாருங்கள், கை வந்து ரெடியாக தைச்சி வச்சுட்டோம். இப்போ வந்து பாடியோட நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். பாடியோட நல்ல பக்கத்து மேலே கையில் வந்து சென்டரில் ஒரு இதுக்கு மார்க்குக்கு கட் பண்ணி விட்டுக்குவோம் கொஞ்சமாக. இப்போது பாடியோட நல்ல பக்கத்துக்கு மேலே கையோட நல்ல பக்கத்தை வச்சு கையை நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், மார்பு சுற்றளவுக்கு இத்தனை நான் சொல்கிற அளவு கை நீங்கள் இன்ச்சு வச்சிங்கன்னா எத்தனை இன்ச்சுங்க பாருங்கள், கரெக்டாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட முன்ன பின்ன கிடையாது, கரெக்டாக வந்திருக்கு. இந்த சைடு அட்டாச் பண்ணிடுவோமா? நான் வந்து எப்போதுமே சென்டர்லேருந்து தான் கையை அடிக்க ஜாயின் ஸ்டார்ட் பண்ணுவேன், ஓரத்துலேருந்து பண்ண மாட்டேன். கை வந்து ஒரு கை ஜாயின் பண்ணிட்டோம். இந்த சைடு கையும் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இது வந்து பாட்டமோட லைனிங், இது வந்து மெயின் துணி. ஹிப்பை ரெண்டையும் நம்ம லைனிங்கோட ஹிப்பையும் பாட்டம் மெயின் துணியோட ஹிப்பையும் நம்ம ஒன்றா ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்க, வச்சு இடுப்பை ரெண்டு ஹிப்பையும் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச்சில் தையல் போட்டுக்கலாம். இப்போ பாடியும் பாட்டத்தையும் நம்ம ஹிப்பை ஜாயின் பண்ண போகிறோம் பண்ண போகிறோம் நல்ல பக்கத்தையும் நல்ல பக்கத்தையும் வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ கரண்டு போய் விட்டதே. கரண்டை வந்துட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு சைடை வந்து ஹிப்பையும் பாட்டமையும் பாடியும் ஜாயின் பண்ணிட்டோம். தையல் விழுந்திருக்கா செக் பண்ணிக்கிறேன். விழுந்திருக்கு விழுந்திருக்கு. பாட்டமையும் பாடியும் நம்ம ஹிப்பை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஐய் கீழே விழுறா. இப்போ வந்து நம்ம வந்து பாடியும் பாட்டமையும் ஜாயின் பண்ணிட்டோம். பாருங்கள், இது முன்பக்கம், இது பின்பக்கம். இப்போ வந்து இப்போ வந்து சைடு நம்ம அடிக்க போகிறோம் உள் பக்கத்துலேருந்து. வாங்க பார்க்கலாம். இப்போ உள் பக்கத்துலேருந்து நம்ம சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஓரமாக தையல் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் அங்கே தையல் அடுத்தடுத்து போட்டு என்னோடய கரெக்டு சைஸுக்கு கொண்டு வருவேன். சில பேர் வந்து ஃபஸ்ட்டே நம்ம கரெக்டான சைஸுக்கு தைச்சிட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா தையல் போடுவாங்க. நான் எக்ஸ்ட்ரா தையல் போட்டு தான் உள்ளே வருவேன். கையிலேருந்து ஜாயின் பண்ணி இந்த இடம் கவனமாக பாருங்கள். தெரியுதா? ஸ்டாண்டில் வச்சு எடுத்திருக்கேன் எடுக்கிறேன். இடுப்பு கிட்ட கொண்டு வந்து முடிச்சு இப்படி கம்ப்ளீட்டாக வெளியே வந்துடுங்க. கட் பண்ணிடுங்க. கையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இடுப்பு கிட்ட வந்து முடிச்சிடணும். முடிச்சுட்டு பார்த்தீங்களா லைனிங் இருக்குது, அதுக்கு இல்லை. இப்போ வந்து உள் துணின்னு நம்ம சொன்னால் அது வந்து மெயின் துணி தான். ஏன்னா நம்ம உள் பக்கத்தில் இருக்கோம். மெயின் துணி எடுத்துக்கோங்க. இப்படி ரெண்டையும் மெயின் துணி மட்டும் ரெண்டையும் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டையும் எடுத்து நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண போகிறோம். வலிக்கிட்டே வருது அப்பா. இப்போ மெயின் துணி மட்டும் ஜாயின் பண்ணிட்டோமா. இப்போ இதை உள்ளே தள்ளி விட்டுட்டு லைனிங் ரெண்டையும் தனியாக ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம உள்ளே வந்து லைனிங்களோடி அந்த மெயின் துணி ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணி விட்டோம் இல்லையா, அந்த ஜாயிண்டை எடுத்துக்கோங்க. ஜாயிண்டை எடுத்து இப்போ அதையும் இதையும் ஒன்றா சேர்த்து பிடிச்சிக்கணும். இந்த இப்படி உள்ளே கூடி அந்த ஜாயிண்ட்டு பண்ணதை எடுத்து இப்போது ரெண்டையும் சேர்த்து வச்சு இந்த ஹிப்பில் நம்ம தையல் விட்டோம் இல்லையா, அதில் இருந்து நம்ம எங்கே விட்டோம் அந்த இடத்துலேருந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணி ஒரு இப்போ ஹிப்லேருந்து ஒரு அஞ்சாறு இன்ச்சுக்கு கொண்டு வந்து வளைவாக இங்கே கொண்டு வந்து முடிச்சிருங்க.
அவ்வளோதான். விட்ட இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த வளைவாக அங்கே கொண்டு ஒரு அஞ்சாறு இன்ச்சுக்கு முடிச்சிட வேண்டியதான். சிம்பிள். இவ்வளோ தான் ஜாயின் பண்ணிட்டோம். பார்த்தீங்களா? புரிஞ்சிச்சா? புரியலைன்னா சொல்லுங்கள். இன்னும் கூட நான் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னமும் தெளிவாக சொல்லித்தரேன். இதே மாதிரி இந்த சைடு நம்ம ஜாயின் பண்ணிக்கலாமா ஃபஸ்ட்டு, அப்புறம் எக்ஸ்ட்ரா தையல் போட்டுக்கலாம். கையிலேருந்து ஜாயின் பண்ணி ஹிப்பு கிட்ட கொண்டு வந்து முடித்து கம்ப்ளீட்டாக வெளியே வந்துட்டு இப்போது மெயின் துணியை மட்டும் ரெண்டையும் எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயிண்ட்டை வந்து எடுத்துக்கலாம். தையல் போட்டோம் இல்லையா, இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். விட்ட இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு அஞ்சாறு இன்ச்சுக்கு ஹைட்டுக்கு வளைவாக கொண்டு வந்து முடிச்சிட வேண்டியதான். அவ்வளோதான், சிம்பிள், முடிச்சாச்சு. எக்ஸ்ட்ரா தையல் போட்டு நம்ம என்னோடய அளவுக்கு கரெக்டான அளவுக்கு நான் கொண்டு வர போகிறேன். எனக்கு இவ்வளோ துணி தேவையே இல்லை. எந்த காலத்துலேயும் நான் குண்டாக போகிறதில்ல, இருந்தாலும் எக்ஸ்ட்ரா துணி விடுதேன். ஆம்கோல் டு ஆம்கோல் வந்து பதினேழரை இருந்தால் எனக்கு கரெக்டாக இருக்கும். பதினேழரை இருக்குது. ஹிப்பு வந்து பதினஞ்சரை இருந்தால் கரெக்டாக இருக்கும். பதினஞ்சரை இருக்குது. ரெண்டு அளவுமே சரியாக இருக்குது. ஆம்கோல் டு ஆம்கோல் பதினேழரை, ஹிப் டு ஹிப் வந்து பதினஞ்சரை. கீழே பாட்டம் மடித்து அடிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு லைனிங் அடிச்சுக்கலாம், அதுக்கப்புறம் மெயின் துணி அடிச்சுக்கலாம். ஒன்று இன்ச்சுக்கு மடிச்சுக்கிட்டேன். இது நிறைய பேருக்கு மடித்து அடிக்கிறது சரியாக வரல வரலன்னு சொன்னீங்க. இங்கே பார்த்தீங்களா, நான் ஒரு கை விட்டு எடுத்து விட்டே வரேன், இன்னொரு கை விட்டு இப்படி மடிப்பை எடுத்து விட்டுக்கிட்டே தச்சிக்கிட்டே வரேன். லைனிங் வந்து மடிச்சு அடிச்சிட்டோம். இப்போது மெயின் துணி மடிச்சு அடிக்கணும். ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓடுதா? ரோப் வச்சுக்கலாம். எல்லோரும் ரெண்டரை வைப்பாங்க சில பேர், நான் ரெண்டு தான் வைப்பேன். முடியாது, நல்லா தான் இருக்கும். இந்த சைடு ரெண்டு இன்ச்சில் அளவு எடுத்து மார்க் பண்ணி வச்சுக்குவோம் ரோப்பை.
நாளைக்கு அப்புறம் நம்ம வந்து கவுனை முடிச்சிட்டோம். மூணு மீட்டர் கவுனை நான் வந்து இதை போட்டும் காமிக்கிறேன் உங்களுக்கு. இருங்க, நான் போட்டுட்டு வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி கவுனை ஃபுல்லாக காமிச்சிடுறேன். நான் எனக்கு நான் ச ஸ்டாண்டில் வச்சு எடுத்திருக்கேன் வீடியோ. அதனால் அந்த வீடியோ ஏதாவது தெரியலை அப்படின்னா சாரி, மன்னிச்சுக்கோங்க. தெரியலைன்னா ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. இது வந்து பேக் சைடு பஃப் ஸ்லீவ் வச்சு, பஃப் எங்கடா போட்டு வந்து காமிக்கிறேன், அதான் உங்களுக்கு இன்னும் நல்லா தெரியும். ஃப்ரண்ட்டில் இலை நெக்கு மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஹாஃப் சர்க்கிள் மூணு மீட்டர் மீசோவில் வாங்கினேன். நூற்றி ஐம்பது ரூபா தான் வந்துச்சு, நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா தான். வர்த்து வர்த்து லைனிங் மட்டும் நான் வாங்கிட்டு கிரேப் வாங்கினேன். மூணு மீட்டர் வாங்கி கட் பண்ணி ஸ்டிச்சிங் வீடியோ பார்த்துருக்கோம். இதை நான் போட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸ்டாண்டில் வச்சு வீடியோ எடுத்தனால ஏதாவது தெரியலை புரியலைன்னா வந்து கமெண்ட்டில் கேளுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இன்னும் தெளிவாக எடுத்து போட வந்து ட்ரை பண்ணுறேன். நான் போட்டு வந்து காமிக்கிறேன். தலை உழைஞ்சிட்டு பாருங்கள், ஒரு இலை நெக்கு தான், அது எப்படியோ வந்துருச்சு, இலை மாதிரியே இல்லையே. ஓகே பாருங்கள், பஃப் வந்து கம்மியாக தான் வச்சுருக்கேன். இது வந்து கிரேப்பு தானே, கரெக்டாக இருக்குது பாருங்கள். முப்பத்தி நாலு சைஸுக்கு ஆம்கோல் டு ஆம்கோல் பதினேழரை, hip to hip to hip வந்து பதினஞ்சரை. பாருங்கள், நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். பேக் சைட் பாருங்கள், ரோப் வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து பர்ஃபெக்டாக இருக்கும், கொஞ்சம் கூட லூஸ் இங்கே இருங்க, எங்கேயுமே லூஸே கிடையாது. இங்கே பாருங்கள், அது மாதிரி நம்ம குனிஞ்சாலும் நிமிர்ந்தாலும் வந்து இந்த லூஸ் எதுவுமே இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்க, அப்படியே ஃபிட்டாக இருக்கும் பாருங்கள். லென்த்து வந்து எவ்வளோ இருக்குன்னு காமிக்கலான்னு பார்த்தா அவ்வளோதான். இந்த ட்ரெஸ்ஸில் வந்து ஃபோட்டோ எடுத்து இப்போ தம்ப்நெயிலில் வச்சு எடிட் பண்ணி போடுறேன் பாருங்கள். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கட்டிங் வீடியோ ஸ்டிச்சிங் வீடியோ புரிஞ்சுதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். புரியலனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. நான் சொல்லி தந்ததுலையோ இல்லை வீடியோ எடுத்ததுலையோ ஏதாவது குறை இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. இன்னும் இன்னும் பெட்டராக எடுக்க வந்து கண்டிப்பாக நான் கற்றுக்கிட்டு இன்னும் இன்னும் நல்ல தெளிவாக உங்களுக்கு போட வந்து நிறைய கற்றுக்கிட்டே இருக்கேன். சூப்பராக நான் தெளிவாக போடுறேன். இந்த துணி வேணும்னா உங்களுக்கு நீங்கள் மீஷோவில் போய் வாங்கிக்கோங்க. கிரேப் மெட்டீரியல்னு போடுங்க, வரும். அது இப்படியே போடுங்க. லிங்க்கு கேட்டால் எனக்கு லிங்க்கு கொடுக்க தெரியாது, அதனால் grape material, grape and gown மெட்டீரியல்னு போடுங்க, வந்துடும். நிறைய வரும் பாருங்கள். ரேட் சீப்பாக இருக்குது, நல்லா தான் இருக்குது கிளாத்து, வர்த்து தான் அந்த ரேட்டுக்கு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, சி யூ. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா.